நீங்க நினைக்கிறீங்களா மனிதர்களுக்கு தான் சொல் புரியும், விலங்குகளுக்கு புரியாதுன்னு? நான் நடந்த ஒரு செய்தியை சொல்றேன். ஒரு முதலாளிங்க, ரொம்ப பணக்காரர், ரெண்டு பெரிய நாய்களை வளர்த்துக்கிட்டு தனியா வாழ்ந்துட்டு இருந்தார். ரொம்ப பாசம் அந்த நாய்கள். அந்த நாய்கள் இல்லாமல் தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார், வாக்கிங் போக மாட்டார், எதுவும் செய்ய மாட்டார். செல்வந்தர் தனியா தான் இருந்தார். அவனை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு திருடன். அவன் கொஞ்சம் சேட்டக்கார திருடன். அவன் வந்து சொன்னா, நான் இன்னைக்கு உன் வீட்டுல திருட போறேன், முடிஞ்சா தடுத்துக்கோ, இந்த நாய்களை வச்சுக்கிட்டே சொல்றேன்ட்டான். போயிட்டான். அடுத்த நாள் காலையில கதவு தட்டி ஒரு மூட்டையில இருந்த எல்லா பொருட்களையும் அவர் முன்னால போட்டு, இதெல்லாம் உன் பொருளா பாருன்னா. பார்த்தார் செல்வந்தர், எல்லாம் என் பொருள்தான், ராத்திரியை தூக்கிட்டேன். திருடுறதுக்காக இல்லை, என் திறமையை உனக்கு காட்டுறதுக்காக. எடுத்துக்க அப்படின்னா செல்வந்தர் சொன்னார், உன் திறமையால் நீ சம்பாதித்து விட்டாய், என்கிட்டயே சொல்லிட்டல்ல, இது உன் சம்பாத்தியம், எடுத்துட்டு போ. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போறியா, இந்த நாய்களை எப்படி சமாளிச்ச? அவன் சொன்ன பாருங்க, அவன் சொல்றான், நீங்க சிக்கனும் மட்டனும் போட்டு வளர்த்தீங்களா, நான் அதுக்கு வேறு சுவை காட்டினேன், மத்தி மீன் போட்டேன், மீன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சா, அதுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டேன். சரி போனா போயிட்டான். ரெண்டு நாய்களையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுட்டு நெடுஞ்சான் கிடையாக அந்த நாய்களுக்கு முன்னால் படுத்துக்கொண்டு அந்த செல்வந்தன் சொன்னான், என் பிள்ளைகளாக உங்களை வளர்த்தேன், எங்க தப்பு செஞ்சேன்னு தெரியலையே, நான் ஏதாவது தப்பா வளர்த்துட்டேனாப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த ரெண்டு நாய் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அன்னிலிருந்து எதுவும் சாப்பிடலைங்க. 2 நாள் சாப்பிடல, 3 நாள் சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. இவர் கெஞ்சுறார், அப்பா ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், விட்டுறா, சாப்பிடுறா, சாப்பிடலையே. 9 நாள் பட்டினி கிடந்து ஒரு நாய் இறக்க, 11 நாள் பட்டினி கிடந்து இன்னொரு நாயும் செத்து போனது. சொல்வாள் அது அறுக்கும், அது நம்மை மட்டுமல்ல உயிர்த்தன்மை கொண்ட எல்லாரையும் அறுக்கும் என்பதைத்தான் மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.